திராவிட இயக்க கொள்கைகளை எடுத்துச் செல்லக்கூடிய தலைவனாக என் தலைவன் இந்த வட்டியில் அறிமுகமானார் பட்டம் பதவி கொடுப்பேன் என்று அவர் அழைத்தாரா நாடாளுமன்ற நாற்காலிய காட்சி என்று அழைத்தாரா சட்டப்பேரவை உறுப்பினராக ஆக்குவான் என்று அவர் உறுதி சொன்னதற்காகத்தான் பூமிநாதன் வந்தாரா இல்லை தமிழ் கீதத்தை நேசிக்கக்கூடிய தம்பிவார்கள் லட்சக்கணக்கிலே என் தலைவன் அந்த தமிழீழ போராட்டத்தை உலக தமிழர்களின் நெஞ்சிலே பதிக்கின்றவராக தமிழகத்தின் இளைஞர்களின் உள்ளத்திலே அந்த தலைவனை செய்வதற்கு தம்பி பெயரை பெயரை அவர் லட்சக்கணக்கான இளைஞர் பட்டாளம் வந்தது அதற்கு ஒரு வடிவம் கொடுத்து வருவ திமுக என்கிற அமைப்பை உருவாக்கணும் முப்பது ஆண்டு காலம் நம்மை வீழ்த்த நினைத்தவர்கள் வீழ்ந்து போனார்கள் அழிக்க நினைத்தவர்கள் அழிந்து போனார்கள் இன்னமும் விழுந்த நினைக்கிறவர்கள் விழுந்து போவார்களே தவிர நாங்கள் விழுந்து விட மாட்டோம் முப்பது ஆண்டு காலம் தேர்தல் தொண்ணூத்தி ஆறிலிருந்து நாங்கள் தொடர்ந்து சட்டமன்ற தேர்தலை நாடாளுமன்ற தேர்தலை நாம் சந்தித்து கொண்டு வருகிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலிருந்து இதுவரையிலே முப்பது ஆண்டு காலத்திலே ஆறு சட்டமன்ற தேர்தல்கள் தொண்ணூத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பம்பரம் சின்னத்திலே போட்டியிட்டோம் இரண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் பம்பரம் சின்னம்

வேறு சின்னம் ஏ நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தேர்தலில் நாம் புறக்கணித்தோம் ஒரு அரசியல் கட்சி இந்திய வரலாற்றில் சட்டமன்ற தேர்தலை சந்தித்து மீண்டும் எழுந்தது என்றால் மேற்கு வங்காள தலை அந்த கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தேர்தலை புறக்கணித்து எழுந்து நின்றது அதற்கு பிறகு எங்கள் தலைவர் வைகோதான் தேர்தலை புறக்கணித்து விட்டு இந்த கட்சி எழுந்திருந்தது ஒரு ரெண்டு தேர்தலில் வேற சின்னத்தில் நாங்க போட்டி விட்டோங்கிற காரணத்துக்காக இந்த கட்சி நடத்தக்கூடாது என்று ஊரில் இருக்கிற எல்லா பாப்பார பயிலும் புறப்பட்டு இருக்கிறான் என்றால் மறுமலர்ச்சி திமுக தான் உண்மையான திராவிட இயக்கம் என்பது இதன் மூலமாக தெரிகிறது எங்களை யாரும் அசைத்து பார்த்து விட முடியாது தேர்தலே இல்லை என்றாலும் பரவாயில்லை நான் ஊருக்கு ஊர் சொல்வேன் என் தலைவன் சொன்னார் இதே காவிரி கரையிலே கொடி ஒரு தொண்டன் இருந்தால் போதும் இந்த கொள்கையை எடுத்து செல்வேன் அசைத்து விட முடியாது